ரொம்ப கம்மியாக. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஏசி வாங்க வந்திருக்கிறோம். தொண்டை ரொம்ப இருமல், பேச முடியல என்னால். பார்த்துங்க.
அது 260.
இந்த ஏசி தான் வாங்கியிருக்கோம். சத்யாவுக்கு வந்திருக்கோம்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேடம் வந்துட்டு ஏசி வாங்கியிருந்தாங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மகிட்ட இப்போ ஏசி மேடம் வாங்கியிருந்தாங்க.
கொஞ்சம் வேகமாக பேசு.
டாடா ப்ராடக்ட் வோல்டாஸ் தான் வாங்கியிருக்காங்க. நம்ம சத்யாவில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பிராண்டடுமே இருக்குது. LG, Samsung, Panasonic, Voltas, Blue Star, Daikin எல்லா பிராண்டடுமே இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே, அப்ளைன்சஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், முதல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி எல்லாமே எடுத்துக்கலாம். மேடம் வாங்கியிருக்கிறாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
சாம்சங்ல ஒரு மாடல் வரும். எல்ஜி அதான் இதெல்லாம் 200 தான் 30. 224 இருக்கிறதுக்கு 250, 224.
அப்படியே பாஸ் பண்ணிட்டு கீழே இருக்கு.
சரி, இப்ப சின்னதா இருந்தா பெருசா இருந்தா கரண்ட் கன்சம்ஷன்.
கரண்ட் கன்சம்ஷன் எதை பேஸ் பண்ணுன்னா, ஃப்ரிட்ஜ் மட்டும் எம்டியாக ஒரு வருஷத்துக்கு சும்மா ஓடிட்டு 340 யூனிட்.
வாங்கிட்டு வச்சா
அதே நம்ம உள்ள வைக்கிற பொருளை பொறுத்து தான் கரண்ட் அதிகமாக வரும், பாத்திரத்தை அதிகமாக வரும்.
சூப்பராக
டப்பர் வேற வச்சிங்கன்னா கம்மியாக தான் இருக்கும்.
கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும்
நம்ம ஃப்ரீசரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு
செராமிக் இண்டக்ஷன் வாட்டர் பியூரிஃபை வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, பார்த்துக்கலாம்.
தண்ணி வந்து வாங்க வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அன்றைக்கி கடத்தெருவுக்கு போயிருந்தேன். சத்யா ஸ்டோர் ரூமுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து வோல்டாஸ் ஏசி தான் வந்து வாங்கியிருக்கிறோம்.
பெரிய ஏசி.
ஆமாம், பெரிய ஏசி எங்கள் வீட்டில் வாங்கியாச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாங்கள் வந்து மேல் வீட்டில் மழை டயத்துலலாம் வந்து நல்லா சூப்பராக கூலிங்காக இருந்தது. இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா வெயில் வந்து இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா வீடு வந்து ஒரு இதே அனத்த கிளம்பிட்டு பபுள் மேலாம் பார்த்திங்கன்னா இந்த சைடெலாம் வந்து அப்படியே ஒரு மாதிரியா நெருப்பு சுட்டா மாதிரி ஒரு மாதிரியா அப்படியே காய்ச்சி போயிட்டு தூக்கமே இருக்காமல் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு ஒரே தான் அழுதுகிட்டு இருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இஎம்ஐயில் தான் வாங்கியிருக்கிறோம். கொஞ்சம் பணம் கட்டிட்டு நாங்கள் இஎம்ஐயில் தான் எடுத்துருக்குறோம். மாதம் மாதம் அமௌண்ட்டு கட்டணும். இந்தா இருக்குது பாருங்க, இந்த ஏசி தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம், வோல்டாஸ். கொஞ்சம் வீடு இருந்தீங்க, நாங்கள் கொஞ்சம் ஜாமான் கசகசன்னு இருந்தது எடுத்து எடுத்து வந்து வெளில வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 சேர் தான் கொடுத்தாங்க. விளம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 சேர்னு சொல்கிறாங்க. அது வந்து 5 ஸ்டாருக்கு தான் வந்து 4 சேருமா அப்படிங்கிறாங்க. இது வந்து 3 ஸ்டார் தான் இருக்கிறோம். அது 2 சேர்னு சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியலை, பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஆனால் அந்த சேரை வந்து நல்லா வெயிட்டாக நல்லா அழுத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து டிவி இருந்தது. இந்த பக்கம் வந்து ஓவர் கூலிங்காக இருந்ததுன்னா டிவி வந்து வீணாக போயிடும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இடம் மாற்றி வச்சிட்டோம். எர்த்து வந்து அங்கே கீழே கொடுத்துருக்கோம், தரையில் இங்கேருந்து கீழே தரையில் வந்து எர்த்து கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிஷியனை பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனு அந்த ஜன்னலுக்கெல்லாம் கொஞ்சம் நான் அந்த இடத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா டோர் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டோர் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கெல்லாம் வந்து போகும். ஏன்னா அங்கே நம்ம கேஸ் எல்லாம் சிலிண்டர்லாம் வச்சுருக்கோம். அதனால் நைட்டில் மட்டும்தான், அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. நைட்டில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து யூஸ் பண்ணோம். அந்த எர்த்து கம்பியெல்லாம் வச்ச பிறகு தான் அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணோம். ஒரு 10 மணிக்கு போட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 10:30 வரையும் போட்டுட்டு 20 நிமிஷம் போட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக கூலிங்.
20 நிமிஷம்.
சின்ன ரூமாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா நல்லா கூலிங் ஆகிடுது. ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளேருந்து நல்லா கூலிங் ஆகிடுது. அதனால் பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு குளிர் தாங்க முடியல. பப்ளு சகாசுக்கெல்லாம் இந்த டயத்தில் வந்து அனத்தது அனத்துன்னு சொன்னோன்னு வந்து பார்த்திங்கன்னா
போர்வையை போத்திப்போம்.
அம்மா, அதான் நைட்ல போடுறதுல எனக்கு ரொம்ப குளிரா இருந்துச்சு.
குளிர். ஆமாம், பப்ளுக்கே குளிர்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் போட்டுமே டப்புன்னு வந்து கூலிங் ஆகிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் டப்புன்னு நல்லா கூலிங் ஆகிடுது. அதனால வந்து நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னா ஃபேன் போட்டுவிடுவோம். அந்த கூலிங்லேயே எங்களுக்கு காற்று நல்லா ஜில் ஜில்னு அடிக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்ப்ரிங் வச்சு ஸ்க்ரீன் தான் தொங்க விட போகிறோம். கொஞ்சம் தரையில் வந்து படுற மாதிரி வைக்கிற மாதிரி அளவு வந்து கம்மியாக தான் இருந்தது கடையில். அதனால் வந்து நாங்கள் அளந்துக்கிட்டு போனோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து நூல் கொடுத்துருந்தாங்க. அளந்துக்கிட்டு போயிட்டு துணியாக எடுத்துட்டோம். கிளாத் வந்து இது பறக்காது, பியூர் காட்டன் பறக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து வாங்கிட்டோம். ஸ்க்ரீன் வாங்கிட்டு இந்த வளையம் பாருங்கள்,
நல்லா பெருசு.
ஒரு 6 வளையம் வாங்கினோம், 30 ரூபா வந்தது. இந்த கிளாத் வந்து வாங்கிட்டு நல்லா ஃபுல்லாக வச்சு தரையில்.
காற்று கொஞ்சம் கூட வெளில போகாத அளவுக்கு.
ஆமாம், பார்த்தோம், கடையில் வந்து பார்த்தோம். கிளாத்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த அளவுக்கு தான் வந்து தொங்கும். கொஞ்சம் கேப் இருந்தாமல் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பியூர் காட்டனாக எடுத்து கிளாத்து வந்து நல்லா எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டோம். பீஸாக கிழிச்சிக்கிட்டோம். பீஸாக கிழிச்சதுனால பார்த்திங்கன்னா தையல் கடையில் கொடுத்து தான் தைச்சோம். இந்த வளையமும் வந்து 6 பீஸ் வாங்கினோம். நல்லா அழகாக வந்து தைச்சி கொடுத்துட்டாங்க அந்த அண்ணன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இணைச்சி வச்சு கட்டுறதுக்கு பகலில் இதேமாதிரி நாடாக வச்சு தைச்சி கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க,
வெட்டு சைஸ் வரும், அதோட தாண்டி வரும்.
இருப்பா இரு. பாருங்கள், இதேமாரி வந்து தச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா லென்த்தும் வந்து இந்த பாருங்க, இடையில பகலில் வந்து இப்படி இழுத்து வச்சு கட்டிடலாம், ஸ்க்ரீனை வந்து தொங்க விடாமல். அதனால் இதே போல் எடுத்துக்கிட்டோம், எடுத்து தச்சுக்கிட்டோம். இது நல்லா நம்ம வந்து ரெடிமேடாக எடுக்கிறத விட இதே மாதிரி பீஸில் எடுத்து கிழிச்சு நம்மளுக்கு தேவையானத அளவு எடுத்துக்கிட்டோம். இது வாங்கிட்டுருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் இந்த இடத்துக்கு, ஏன்னா இந்த கதவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் எல்லாம் போகுது, காற்று வெளில போகுங்கிறதுக்காக இதேமாரி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெடிமேடாகவே எடுத்துக்கிட்டேன். எப்படி கரெக்டாக இருக்குதா?
அம்மா கெட்டார் வருது.
கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இது வந்து இந்த இடத்துக்கிட்ட போகிறதுக்காண்டி இந்த ஸ்க்ரீன் வாங்கிட்டேன். இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது,
புள்ளி புள்ளியா இருந்துச்சு அழகா.
ஒரு பிரைட்டாக இருக்குது. இந்த ஜன்னலுக்கு வந்து ஸ்க்ரீன் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது வந்து நல்லா அகலம் பெருசாக தான் இருக்குது, அது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கான்னு தெரியல, கரெக்டாக இருக்குது பாருங்க.
இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ஆமாண்டி, நாங்கள் நூலாக கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக நச்சுன்னு இருக்கு.
இந்த கம்பி அந்த ஸ்ப்ரிங்
இதுக்கு கரெக்ட்.
ஸ்ப்ரிங்
வந்து கரெக்டாக நாங்கள் அளவு எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதேமாரி வந்து ஹோல்ஸு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, தனியாகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம எதுக்கு தகுந்த மாதிரினா டைட் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பசங்களை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பூட்டு போடுற மாதிரி இருக்குது. உண்டியெல்லாம் நாங்கள் திறந்து வந்து காசு எடுத்துருவோம். எப்போதுமே அவங்க எடுக்க முடியாத அளவுக்குன்னா பெருசாக பார்த்தோம், பெருசாக இல்லை. இதே போல் வந்து சகாசுக்கு ஒன்று, பப்ளுக்கு ஒன்று. இது வந்து யாரோடது?
பப்ளு
என்னோடது.
பப்ளோடது. இது சீக்கிரமாக வந்து காசு சேர்க்கணும்.
என்னோடது.
இங்கே பாருங்கள், இது ரெண்டு பப்ளு உண்டியலும் சகாசு உண்டியலும் அமௌண்ட் அவங்க எல்லாமே சேர்ப்பாங்க.
அம்மா அம்மா இந்த இவ்வளோ பெரிய உண்டியல் பார்த்தோம்.
அது பெட்டிடா, தகர பெட்டி. வேஷ்டியும் ரேஷன் கடையில் கொடுக்குற ரேஷன் வேஷ்டியும் ரேஷன் சாரியும் தான் வச்சு டபுளாக வச்சு அடித்து தான் இந்த பாருங்க நான் வந்து பெட்ஷீட்டு தச்சு வச்சுருக்கேன். இது வந்து எப்படியும் ஒரு 4 வருஷம் ஆகிட்டு தச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜிப்பு போட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி பெட்டு உரம் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பத்தலைன்னா வந்து மாற்றிக்கலாம். ஆஹா, கம்மிடா பூ.
குட்டியாக வந்துட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டு பெட்டுக்கு கவர் தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இது கொஞ்சம் எங்களுக்கு அளவு எடுக்காமல் போயிட்டேன். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இதை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு வேறு இடத்துல வந்து காமிக்கிறேன். இதுதாங்க நம்ம வீட்டில் வந்து ஏசியும் வாங்கிட்டோம்.
அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம கரெக்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஸ்க்ரீன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறேன். அப்புறம் கொஞ்சம் கசகசன்னு இல்லாமல் இதெல்லாம் கொஞ்சம் இடத்த மாற்றணும். இந்த பீரோ அப்புறம் அங்கே உள்ள கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இடத்த மாற்றிட்டு.
ஏசியோட காற்று வெளில போகாம தடுக்கிறதுக்கு ஸ்கிரீன்.
ஆமாம், இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் ஏசியெல்லாம் காற்றெல்லாம் வெளில ஏசியோட காற்று வெளில போகிறதுக்காக இருக்கிறது வந்து என்ன,
வேசியோட காற்று வெளில போகாததுக்கு இருந்துச்சு.
ஆமாம், பபுள்ஸ் வருதை பாருங்க. ஏசியோட காற்றெல்லாம் வெளில போகக்கூடாது, அதனால தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறோம். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ண முடியும். எங்கள் வீட்டில் இது வாங்கியிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெளில போச்சுன்னா நல்லா.
நல்லா கூலிங்காக இருக்குது, நிம்மதியாக தூங்குறாங்க பசங்க. ஏன்னா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாலும் கரண்ட்டு பில்லும் ஜாஸ்தியாகும். கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் போட்டிருந்து கூலிங்கான பிறகு நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் தான் யூஸ் பண்ணுறோம். ஓரளவு இந்த கூலிங்கு நல்லாயிருக்கு, கூலிங்காக தான் இருக்குது ரூமு. அவ்வளோதான். இந்த வோல்டாஸ் ஏசி தான் வாங்கியிருக்கிறோம், பசங்களுக்காக வாங்கியிருக்கிறோம். பசங்களும் நல்லா தூங்குறாங்க, நாங்களும் நிம்மதியாக தூங்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வாழ்க்கையிலேயே முதல் தடவை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வாங்கியிருக்கிறோம். அதெல்லாம் வாங்கணும்னு கூட நினச்சே பார்க்கவே இல்லை. ஜாஸ்தியாக அமௌண்ட் வருது அப்படிங்கிறனால யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க தான் எவ்வளோதான் இருந்தாலும் பரவாயில்ல பசங்களுக்கு வாங்கி வைக்கணும். ஏன்னா சகாசும் பப்ளும் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க, எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க. அப்புறம் வெளியில் வந்து நான் வறண்டால தான் கொசு வலை கட்டி பசங்களை போட்டிருந்தேன், கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரங்க வெளில இருக்கிறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் படுக்கிறது கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் அப்புறம் இதை வாங்கி ஃபிட் பண்ணிட்டாங்க. இதை நம்ம வீட்டில் இதை வாங்கியிருக்கிறோம். இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி இருந்தால் சேஃப்டி, எதை எதை சேஞ்ச் பண்ணுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.